சிம்பிளாக ஈஸியாக பர்ஃபெக்டாக அதிரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் பச்சரிசி வச்சு பண்ண போகிறோம். அது எண்ணெயில் பிரியாமல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு காட்டன் கிளாத்தில் போட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. ஓரளவுக்கு ட்ரை ஆகிடும். கையில் தொடும்போது நல்லா ஒட்டணும். அந்த மாதிரி வரும்போது நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு நல்லா சலிச்சுக்கலாம். அதிகமான மாவாக இருந்தால் நீங்கள் மில்லில் கொடுத்து சலிச்சுக்கலாம். இப்போ இதை அப்படியே மூடி வச்சிடலாம். வெல்லம் காய்ச்சணும். முக்கால் கப் வெல்லம், ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணியை ஊற்றிட்டு நம்ம தக்காளி பதம் வரணும். அதாவது தண்ணியில் விடும்போது பிரிஞ்சு போகாமல் இருக்கணும். அந்தளவுக்கு வந்தாச்சு அப்படின்னா இதை எடுத்து அரிசி மாவில் ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதில் எள்ளு ஏலக்காய் போட்டுட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படியே விட்டுருங்க. இல்லை ஒரு நாள் கூட போதும் உங்களுக்கு. அப்போ அது நல்லா ஃபெர்மெண்டேஷன் ஆகிடும். அப்போது அதிரசம் வந்து ரொம்ப சூப்பராக வரும். ஒரு நாளைக்கு அப்புறம் பார்க்கலாம். கிட்டத்தட்ட இந்த மாவு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அஞ்சு நாள் வரைக்குமே கெட்டு போகாது. ஏலக்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு பால்ஸாக பிடிச்சிட்டு தட்டிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். இதில் வந்து வெல்லத்தோட கன்சிஸ்டன்சி ரொம்ப மிக் முக்கியம். அந்த வெல்லம் வந்து தண்ணியில் பிரியலை அப்படின்னா பர்ஃபெக்டாக வந்துடும். இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.